கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை மார்க்கு 11ஆம் அதிகாரம் 24வது வசனம். ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அதை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எதை ஆண்டவரிடத்தில் கேட்கிறீர்களோ, இப்போ நாம் ஜெபம் பண்ணுறப்போ ஆண்டவரிடத்தில் நாம் எதை கேட்குறோம், எதையெல்லாம் முன்வைக்கிறோம் அப்படிங்கிறோமோ அது கண்டிப்பாக நமக்கு கிடைச்சிருச்சுன்னா நீங்கள் நம்பிக்கை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதில் அப்படியே கொஞ்சம் மேலே போனால் 23 22 வசனங்கள்ல 22 வசனத்தில் ஆரம்பிக்கிறாரு. தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள். அடுத்தது, எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி நான் சொன்னபடி நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இப்போ இந்த 3 வசனத்தையும் வரிசையாக வாசிக்கிறப்ப என்ன தோணுதுன்னா, தேவனிடத்தில் விசுவாசமாக இருந்து ஒரு பெரிய மலையை பார்த்து நீ பெயர்ந்து தள்ளுண்டு கடலில் போ அப்படின்னு சொன்னால் கூட சொல்லிட்டு அதன் மீது நம்பிக்கையாக இருந்தால் கண்டிப்பாக அது நடக்கும். நீங்கள் ஜெபம் பண்ணுறப்ப ஆண்டவரோட சமூகத்தில் எதை கேட்கிறீர்களோ அது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா நிச்சயமாக நடக்கும்னு சொல்கிறார். ஒரு உதாரணம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னென்னா, அன்னை தெரசா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒருத்தர், உலகம் முழுசும் தெரிஞ்சவங்க. அவங்களோட இயக்கத்தில், அதாவது வந்து அவர்களுடைய அந்த கத்தோலிக்க திருச்சபையில் அவர்களுடைய அந்த நன்ஸு சிஸ்டர்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்கள ஒருத்தர். அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு முதியோர் இல்லம் கட்டுவதற்காக ஒரு இடத்தை தேடுறாங்க. அப்போ அரசாங்கத்திட்ட போய் நான் இந்த மாதிரி ஒரு முதியோர் இல்லம் கட்டுறேன், எனக்கு கொஞ்சம் இடம் இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு மலையை பார்த்து ஒரு சின்ன குன்று, மலை மாதிரி சின்னதாக இருக்கு இல்லைங்களா, அந்த குன்றை கொடுத்து சரி இதில் நீங்கள் கட்டிக்கங்க, இதுதான் இப்போதைக்கு இருக்குன்னு சொல்லி அவங்ககிட்ட கொடுத்துட்றாங்க.
இப்போ அந்த அம்மா அந்த நாட்டில் வந்து ரொம்ப அதிகமான முதியோர்கள் வந்து கவனிக்கப்படாமல் இருக்கிறாங்க. எப்படியாவது அவர்களுக்கு ஒரு இல்லத்தை உருவாக்கி அதில் செஞ்சிடணும்னு உருவாக்கிடணும்னு அந்த அம்மாவுடைய விசுவாசம். அப்புறம் போய் கேட்டோன்னா அந்த அரசாங்கம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மலையை கொடுத்துட்றாங்க. இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, சின்ன வயசு சிஸ்டர் தான், ஆனால் இளம் வயது சிஸ்டர் அவங்க. ஒரு அந்த மலைக்கு கீழே ஒரு சின்னதாக ஒரு கூடாரத்தை போட்டு தினமும் முழங்கால் படியிட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, இயேசுவின் நாமத்தினாலே இந்த மலையை நீ பெயர்ந்து கடலிலே தள்ளுண்டு போ அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்களாம். அப்போ அங்கே இருக்கிறவங்கெல்லாம் போகிறவங்க வர்றவங்கெல்லாம் அந்த அவங்கள பார்த்து சிரிப்பாங்களாம். இவ்வளோ பெரிய மலை உருண்டுக்கிட்டு போய் கடலில் விழுந்து அது போகிற வழியில் எத்தனை பேர்த்த நசுக்கி கொன்று போடுமோ, இவ்வளோ பெரிய மலை எப்படி உருண்டுட்டு போய் கடலில் போய் தள்ளுண்டு போகும் விழுகும், இந்த பிள்ளைக்கு ஏதோ கொஞ்சம் பைத்தியம் பிடிச்சிருச்சு போலன்னு சொல்லி போகிறவங்க வர்றவங்கெல்லாம் கேலி பண்ணாங்க, கிண்டல் பண்ணாங்க, சிரித்தாங்க, அவமானப்படுத்தினாங்க. ஆனால் இந்த சகோதரி வந்து விடலை. ஒவ்வொரு நாளும் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்களே, நீங்கள் ஜெபத்தில் எதை கேட்கிறீர்களோ அதை பெற்றுக்கொண்டோம் என்றே விசுவாசியுங்கள். விசுவாசம் உள்ளவர்களாய் நீங்கள் எதை கேட்டீங்களோ அது வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த மலையை பார்த்து பெயர்ந்து தள்ளுண்டு போ கடல்லன்னு சொன்னால் நடக்குன்னு சொன்னீங்களே ஆண்டவரே, அது நடக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணுவாங்க. அப்புறம் திடீர்னு ஒரு நாள் ஒரு அரசாங்க பேருந்து அந்த ஒரு ஜீப் ஒன்று வந்து நிற்கிது. அதில் ஒரு 4 அதிகாரிங்க வந்து இந்த அம்மாவை பார்க்குறாங்க. ஏம்மா இந்த மலையை வந்து உங்களுக்கு எதுக்காக கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க சொல்கிறாங்க, ஒரு முதியோர் இல்லம் கட்டுறதுக்காக நான் கேட்டேன், இந்த மலையை கொடுத்துட்டாங்க, இதை வந்து நான் எப்படியாவது பயன்படுத்தணும், ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம நாட்டில் இந்த ஊர் பக்கத்தில் கடல் பக்கத்தில் நாம் இருக்கிறோம், கடலில் பயங்கரமான அரிப்பு வந்துகிட்டே இருக்குது, அதனால இந்த மலையில் நல்ல பாறைகள் இருக்கிறதுனால இதை உடச்சி எடுத்துகிட்டு போய் நாங்கள் கடலில் போட்டுறோம், அதுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்கணும்னு கேட்க சொன்னாங்க. நீங்கள் அரசாங்கத்திட்ட கேட்கலாமே என்னன்னா அவங்க சொல்கிறாங்க, இல்லை அரசாங்கம் இதை உங்களுக்கு கொடுத்துட்டாங்க, அதனால் உங்கள்கிட்ட கேட்க சொன்னாங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே சரின்னு சொல்கிறாங்க. இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு குறிப்பிட்ட கொஞ்ச நாளில் அந்த மலையை சுத்தமாக உடைச்சி அதில் இருக்கக்கூடிய பாறைகளையெல்லாம் எடுத்து கொண்டு போய் கடலில் போட்டு, கடல் கரையில் தண்ணி வந்து அரிக்காதபடிக்கு கடலில் போட்டுட்டு இந்த கற்கள் எடுத்ததற்கான ஒரு தொகையும் அந்த அம்மாட்ட கொடுக்குறாங்க. அவங்க வந்து அதில் முதியோர் இல்லம் கட்டி ரொம்ப சிறப்பாக இருக்கிறாங்க. அன்னை தெரசா தான் அதை போய் திறந்து வைக்கிறாங்க. அன்பானவர்களே, இதிலிருந்து நமக்கு என்ன புரியுதுன்னா, நம்முடைய கஷ்டமும் துன்பங்களும் வேதனைகளும் அப்படியே ஒட்டு மொத்தமாக போயிடணும்னு நம்ம நினைக்கிறோம்.
இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி இந்த மலை பாறைகளாக உடைக்கப்பட்டு கடலில் போய் விழுந்துச்சோ அந்த மாதிரி நம்மிடத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் சரி, நம்மிடத்தில் இருக்கக்கூடிய வேதனைகளும் சரி, நமக்கு இருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான பிரச்சனையும் சரி, நமக்கு இருக்கிற கடன் தொல்லையும் சரி, ஆண்டவரோட சமூகத்தில் நாம் நம்பிக்கையோடு கேட்குறப்போ அதை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்றும் இல்லாத பண்ணிடுவோம். ஒரே நாளில் வியாதி சுகமாகாது, ஒரே நாளில் கடன் போயிடாது, ஒரே நாளில் பிரச்சனை தீராது. மலை மாதிரி வந்து நிற்கும் ஒரு பிரச்சனை, மலை மாதிரி வந்து நிற்கும் வியாதி, மலை மாதிரி வந்து நிற்கும் எல்லாமே நமக்கு முன்னால் ஒரு பெரிய மலை மாதிரி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இவ்வளோ பெரிய வியாதி இயேசுவின் நாமத்தினால சுகமாகட்டும். இந்த கடன் பிரச்சனை இயேசுவின் நாமத்தினால கட்டி தெறிக்கப்படட்டும். இந்த பிரச்சனைகள் இயேசுவின் நாமத்தினாலே ஒளிந்து போகட்டும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரோட சமூகத்தில் நம்பிக்கையோட ஜெபம் பண்ணணும். நிச்சயமாகவே கடவுள் இந்த பிரச்சனையிலிருந்து என்னை விடுவிப்பார், நிச்சயமாக ஆண்டவர் இந்த வியாதியிலிருந்து எனக்கு சுகம் கொடுப்பார், நிச்சயமாக கர்த்தர் எனக்கு இந்த பிரச்சனையிலிருந்து என்னை வந்து விடுவிப்பார்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் விசுவாசம் உள்ளவர்களாய் முழு நம்பிக்கையோட நம்ம கர்த்தரோட சமூகத்தில் ஜெபிக்கிறப்போ நிச்சயமாக கர்த்தர் அதை நமக்கு நிறைவேற்றி கொடுப்பார். ஒட்டுமொத்தமாக ஒரே நாள் எல்லா பிரச்சனையும் தீந்துரும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வரும். அதுக்கு முழுமையாக நம்ம நம்பிக்கை வைக்கணும். எப்படி அவ்வளோ பெரிய மலையை அதிகாரிகள் கொடுத்துட்டு அவங்களே உடைச்சு கொண்டு போய் கடலில் போட்டாங்களோ, அந்த அம்மாவுடைய செபம் நிறைவேற்றப்பட்டதோ, அந்த அம்மாவுடைய வேண்டுதல் நிறைவேற்றப்பட்டதோ, அதே போல எனக்கு அன்பானவர்களே, நிச்சயமாக நம்முடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் கர்த்தர் இன்றைக்கு அதை கொஞ்சம் கொஞ்சமாக உடைத்தெறிய போகிறார், கொஞ்சம் கொஞ்சமாக சுகமாக்கப் போகிறார், கொஞ்சம் கொஞ்சமாக நலன் தரப் போகிறார். நம்பிக்கை வைங்க. அதனால சொல்கிறார், தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாக இருந்தார். நம்ம கர்த்தர் மேலே விசுவாசம் வச்சு உண்மையாக அந்த ஜெபத்தை பண்ணி வேண்டுதல் பண்ணி அதன் மீது நம்பிக்கையாய் நாம் இருக்கிற போது நிச்சயமாகவே கர்த்தர் நமக்கு நன்மையான காரியங்களை செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நம்பிக்கையோடு இருங்கள், விசுவாசத்தோடு இருங்கள், கர்த்தர் ஜெயம் பெற செய்வார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்தமைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தாவே, நீர் என்றென்றைக்கும் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்துகிற கர்த்தர். இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீரப்பா, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய பிரச்சனைகள் மலை போல இருந்தாலும், எங்களுடைய பிரச்சனைகள் எங்களுடைய வியாதிகள் மலை போல இருந்தாலும், அவைகள் இயேசுவின் நாமத்தினாலே கடலிலே தள்ளுண்டு போ என்று சொல்லுவதைப் போல நாங்களும் அவைகள் இயேசுவின் நாமத்தினாலே சுகமாகட்டும், இயேசுவின் நாமத்தினாலே கடன் தொல்லைகள் ஒழியட்டும், இயேசுவின் நாமத்தினாலே பிரச்சனைகள் ஓயட்டும் என்று நாங்கள் முழு நம்பிக்கையோடு செபிக்கிற போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிரச்சனைகளிலிருந்து நீர் எங்களுக்கு தீர்வு தருவீர் என்று விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே.
நிச்சயமாகவே நீர் எங்களுக்கு விடுதலை தருவீர் என்று விசுவாசிக்கிறோம். கர்த்தாவே, நாங்கள் உம்மை நம்பி இருக்கிறோம். நீர் எங்களுக்கு நன்மை செய்யும். எல்லாவற்றையும் இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதா.